ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்ம வீட்டை வந்து க்ளீனாக வந்து வச்சுருப்போம். எப்போ வந்து வீட்டை க்ளீன் பண்ணி துடைக்கலாம்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பை போட்டு வீட்டை வந்து நல்லபடியாக துடைச்சா எந்த கிருமி இல்லாமல் போகும். அது எப்பப்போ துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு டைம் இருக்கும். அது எப்போ அப்படின்னு காலை நேரத்தில் துடைக்கலாமா, மாலை நேரத்தில் துடைக்கலாமா, இல்லை நைட்டில் துடைக்கலாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எப்போவுமே வீடு ஃபுல்லாக குப்பையும் குளமுமாக வந்து இருக்கும். சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனே வந்து பண்ண மாட்டாங்க. எப்போவுமே குப்பையும் குளமாக இருக்கும். அப்படிப்பட்ட வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி அடியெடுத்தே வைக்க மாட்டா. இப்போ வந்து வீடை வந்து க்ளீனாக சுத்தமாகவும் வாசனையாக இருந்தால் மட்டும்தான் மகாலட்சுமிக்கு வந்து பிடிக்கும். மகாலட்சுமி ஓடி வருவாள் வீட்டை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டை வந்து பெருக்கி நல்லா குப்பை இல்லாமல் தூசி இல்லாமல் தொடச்சி அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து துடைக்கலாம், இந்த இதுக்கு ஏற்ற நேரம் எது அப்படின்னா காலை நேரம் தான் சொல்கிறோம். காலை நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்லாம் போய் நேர்மறை ஆற்றல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வரும். அதாவது சூரியன் வந்து வரப்போகிறாரு. வரப்போகிற நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் வந்து துடைக்கணும். காலையில் துடைக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்லாம் வீட்டை விட்டு போயிடும். வீட்டை துடைக்கிறதுக்கு துணியை வச்சு வந்து நம்ம துடைச்சாலும் சரி, இதை வச்சு துடைச்சாலும் சரி, எதை மட்டும் வீட்டை மட்டும் இல்லை பொருள் எல்லாமே க்ளீனாக வந்து துடைச்சி வச்சாலும் சரி, இப்போ வந்து எதிர்மறை ஆற்றல்லாம் காலை நேரத்தில் சூரியன் வர நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8-9 மணிக்கு காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து சூரியன் வந்து வரப்போகிறாரு அப்படிங்கும்போது எதிர்மறை ஆற்றல் சூரியன் வரும்போது எதிர்மறை ஆற்றல்லாம் வந்து போயிடும். அப்போ வீடை நல்லா பெருக்கி நல்லா கல் உப்பு போட்டு வந்து துடைக்கலாம். இல்லைன்னா இப்போ நிறைய க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ வந்திருக்கு, அதை போட்டு நல்லா வீட்டை வந்து வாசனையாக வந்து சுத்தமாக வந்து நம்ம வந்து துடைச்சிடலாம். மாலை நேரத்தில் துடைக்கலாமா அப்படின்னு கேட்டால் மாலை நேரத்துலையும் துடைக்கக்கூடாது. அதே சமயம் இரவு நேரத்துலையும் துடைக்கக்கூடாது. எதனால் துடைக்கக்கூடாது அப்படின்னா மாலை நேரத்தில் வந்து சூரியன் வந்து மறைஞ்சு போகிற நேரத்தில் வந்து மறைஞ்சு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வீட்டை துடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் அதிக அளவில் தான் ஆகும் தவிர வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து காலை நேரத்தில் வந்து பண்ணும்போது நேர்மறை ஆற்றல் வந்து எதிர்மறை ஆற்றல் துடைச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா வரும். இப்போ நீ மாலை நேரத்தில் நீங்கள் துடைக்கிறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து கிருமிகள் வந்து ஜாஸ்தியாகும். நீங்கள் துடைக்க துடைக்க ஒரு அதனால தான் ராத்திரி நேரத்தில் வீட்டை வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து துடைக்கிற நேரம் எதுன்னு பெருக்கி துடைக்கிற நேரம் எது, ஏற்ற இடம் எது அப்படின்னா காலை நேரம் மட்டும்தான். மாலை நேரமோ இல்லை இரவு நேரமோ கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலை நேரத்தில் மட்டும்தான் வீட்டை வந்து பெருக்கி சுத்தமாக வந்து துடைக்கணும். மதியமோ சாயந்தரமோ ராத்திரியோ நீங்கள் துடைக்கக்கூடாது. மதியம் கூட வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து வர சாயந்தரம் ராத்திரி ஒரு நாளும் வந்து துடைக்கவே துடைக்காதீங்க. அதுவும் ராத்திரி நேரத்தில் சூரியன் மறைஞ்சாச்சு அப்படின்னா இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஏன் பயப்படுறாங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் வந்து சக்தி வந்து அதிகமாகிரும். இப்போ சூரியன் வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பயந்து ஓடிரும். எங்கேயுமே அந்த நேர்மறை ஆற்றல் தான் இருக்கும். சூரியன்கிட்ட சூரியனோட கதிர்களுக்கு வந்து அந்த அளவு சக்தி வந்து அதிக அளவில் வந்து இருக்கும்.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுத்தமாக துடைக்கவும் மாட்டாங்க, பெருக்கவும் மாட்டாங்க. குப்பையும் குளமாக வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே ஒரு துர்நாற்றம் வந்து என்ன இப்படி ஒரு நாற்றம் நாறுதே அப்படின்னு சொல்லிட்டு வீடை பெருக்க மாட்டாங்க, துடைக்க மாட்டாங்க, ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. குப்பையும் குளமாக இருக்கும். கேட்டால் எனக்கு டைமே கிடையாதும்பாங்க. வேலைக்கு போகிறவங்கள இதில் என்னென்னா தன்னை வந்து நல்ல ஒரு மேக்கப் போட்டு அழகாக வந்து ட்ரெஸ் போட்டுட்டு வேலைக்கு வந்து போவாங்க. நீட்டாக வேலைக்கு பார்க்குறதுக்கு அடேங்கப்பா அப்படின்னு வேலைக்கு போயிட்டு வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் வீடை பார்த்தா எங்கே பார்த்தாலும் குப்பையும் தூசியும் தூசுமாக இருக்கும். அந்த மாதிரி வீட்டுக்கு நம்ம போவோமா? நம்ம தான் ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீடு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக, சின்ன வீடோ பெரிய வீடோ வாடகை வீடோ சொந்த வீடோ அதெல்லாம் வந்து முக்கியம் இல்லை. அந்த வீடை வந்து சுத்தமாக க்ளீனாக நீட்டாக அப்படி வச்சுருக்காங்க பார்க்குறதுக்கு. அப்போ என்ன ஆகும், அந்த வீட்டுக்கு வந்து திரும்ப திரும்ப நம்ம போகணும் அப்படிங்கிற ஆசை வந்து வரும். ஒரு வீடு நாத்தமும் குப்பையும் கூளமுமா அவ்வளோ அசிங்கமாக இருக்குது. அந்த வீட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கன்னு கூப்பிட்டா நீங்கள் போவீங்களா? குப்பைக்கார வீட்டுக்கு வந்தோடனே ஒரு தடவை போனாலே ஐயோ சீ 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 சீ. எங்கள் உறவுக்காரங்க வீடு வந்து ஒரு வீடு இருக்குது. அந்த வீடை பார்த்தீங்கன்னா க்ளீனே பண்ண மாட்டாங்க. எங்கே பார்த்தாலும் குப்பையும் குளமாக வீடே வந்து துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டு இருக்கும். அதுவும் டாய்லெட்லாம் பக்கத்துலேயே போக முடியாது, எதை தொட்டாலும் கீழே விழுந்துடும். அதுவும் இல்லாமல் வீடு ஃபுல்லாக உடஞ்ச ஒரு சாமான்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அப்படி உடஞ்ச சாமான்கள்லாம் எதுவுமே இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி வரவே மாட்டாள். உடஞ்ச சாமான்லாம் வீட்டுக்குள்ளே வந்து ஆகவே ஆகாது. அதெல்லாம் இருந்தால் உடனே தூர தூக்கி போட்டுருங்க. கிழிஞ்ச துணிங்க, அப்புறம் வந்து உடஞ்சி போன பொருட்கள் எதுவுமே வீட்டுக்குள்ளே வந்து அதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. அதெல்லாம் எல்லாமே நீட்டாக தான் வச்சுக்கணும். அதெல்லாம் இருந்தால் வந்து பார்த்தா மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா என்றைக்குமே பெருக்கி தொடச்சி நீட்டாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையை கூட வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் ஊற்றி அப்பப்போ வெள்ளி செவ்வாய் வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சி பூஜை பண்ணி இப்படிலாம் வைக்கும்போது தான் மகாலட்சுமி வந்து பிடிச்சது வந்து வாசனை தான் மகாலட்சுமிக்கு வந்து பிடிச்சும் ஓடோடி வருவாள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலில் வாங்குகிற விபூதி குங்குமம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து வைங்க. வீட்டில் வந்து நல்லது நடக்கும். அந்த விபூதி குங்குமத்தை எடுத்து வந்து போட்டு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வச்சுங்க. நிறைய கோயில்களுக்கு போகிறோம், நிறைய விபூதி குங்குமம்லாம் கிடைக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லி வந்து என்றைக்குமே வந்து எதுவும் பண்ணிடாதீங்க. அதை வீட்டில் இருக்கிறது இருக்க இருக்க தான் நான் அந்த வீட்டோட சக்தி வந்து அதிகமாகும். நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சக்தி வரும். அதனால் அந்த குங்குமத்தெல்லாம் இதுவரை எவ்வளோ கோயிலுக்கு போயிருங்க, அந்த விபூதி குங்குமத்தெல்லாம் வந்து சேர்த்து வைங்க. சேர்த்து வைக்கும்போது தான் நல்லது நடக்கும்.
வந்து எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக விஷயங்கள் வந்து எனக்கு நிறைய ஆன்மீக விஷயங்கள் தெரியும். நான் அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து வெள்ளி செவ்வாய் உங்களுக்கு டைம் இருந்துச்சு இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி ஸ்லோகம் ஏதாவது ஒரு ஸ்லோகம் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லலாம். நல்லா வந்து அப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து சொல்கிறது கிடையாது மகாலட்சுமி ஸ்லோகம். அந்த ஸ்லோகம்லாம் சொல்லும்போது வீடு ஃபுல்லாக என் வீட்டுக்காரர் வந்து பயங்கர ஸ்லோகம் வந்து காலையிலே வந்து சொல்லிடுவார். அப்போ அந்த மந்திர சக்தி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் டெய்லியும் வந்து மந்திரங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த வீடு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து குளித்து சுத்தமாக வந்து காலையில் எழுந்து வந்து பார்த்திங்கன்னா பூஜை எல்லாம் பண்ணி மந்திரங்கள்லாம் சொல்லி எல்லாமே இந்த வீட்டை நீட்டாக வைக்கும்போது மகாலட்சுமி நீங்கள் போய் கூப்பிடணும் அவசியம் கிடையாது. அது முக்கியமாக வெள்ளி செவ்வாய் வந்து வாசலில் உள்ள நிழலில் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் நீங்கள் வைங்க. எந்த ஒரு எதிர் சக்தியாக இருந்தாலும் சரி உள்ளே நுழையாது. அதே மாதிரி யாராவது ஒரு கெட்ட எண்ணத்தோடு அவங்க வீட்டுக்குள்ளே நுழையணும் அப்படின்னு சொல்லி வந்தால் கூட அந்த வீட்டை பார்த்த உடனே அவங்களோட எண்ணம் எல்லாமே வந்து மறந்துடும். கெட்ட எண்ணங்கள் வந்து அடியோடு அழிஞ்சு போயிடும். இவங்க வீட்டுக்கு வந்து நம்ம அது பண்ணணும் இது பண்ணணும் ஏதாவது வந்து நினச்சிருப்பாங்க. கெட்ட எல்லாருடைய கண்ணும் வந்து நல்ல கண்ணுன்னு சொல்ல முடியாது. கெட்ட எண்ணத்தோடு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அப்படியே வந்து அந்த எண்ணங்கள் ஃபுல்லாகவே அவங்களுக்கு மாறிடும், நல்ல எண்ணங்கள் வந்துடும். அதனால் வந்து நல்ல எண்ணங்கள் வருது. ஒரு வீட்டுக்கு போனால் கெட்ட எண்ணங்கள், ஒரு கெட்ட வீட்டுக்குள்ளே குப்பையும் குளமாக போகும்போது நமக்கு வந்து கெட்ட எண்ணங்கள் தான் அதிகமாக வந்து மனசில் வரும். அதே மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க, கெட்ட சேனல்களை எப்போ பாரு அழுதுகிட்டே என் புருஷன் அடித்தான், என் நாத்தனார் அடித்தான், அது சண்டை சச்சரவு. அந்த சேனல்களை பார்க்கறதுனால நமக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இதாக மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். நல்ல சேனல்களை சிரிச்சு சிரிச்சா வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு அதுக்கு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி என்றைக்குமே அது நல்லதே பார்க்கணும், நல்லதே கேளுங்க, நல்லதே செய்யுங்க. நம்ம எத்தனை நாள் இருக்க போகிறோம் நமக்கே வந்து தெரியாது. இப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தாலே தெரியும். அதனால் இருக்கிற அந்த வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்லதே நினைப்பேன். யாரையும் வந்து விரோதியாக நினைக்காங்க, எதிரியாக நினைக்காதீங்க. எல்லார் மேலேயும் பாசத்தை வந்து அன்பாக, எல்லார் மேலேயும் அன்பாக இருங்க, பாசமாக இருங்க. யாராவது உங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினச்சா கூட அவங்கள கூட நீங்கள் வந்து நல்லதாக வந்து நினைங்க. அவங்களே கொஞ்ச நாளில் தன்னால் வந்து மாறிடுவாங்க. தீங்கு செஞ்ச கூட வந்து பார்த்திங்கன்னா எதிரியே வந்து இருக்க மாட்டாங்க. நம்ம நடந்துக்கிற முறையில் இருந்துச்சுன்னா நமக்கு எதிரிகள் யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.